தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் தொடர்ந்து ஆசீர்வாதமாக வழி நடத்துவாராக. அவருடைய சித்தத்தின்படி நாங்கள் வாழ, அவருடைய சித்தத்தை செய்ய நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய நாளிலே உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிற காரியம், தெய்வ பயத்தோடு அவரை சேவியுங்கள். தெய்வ பயத்தோடு, தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு அவரை சேவியுங்கள். வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை எடுத்து காட்ட விரும்புகிறேன். ஆண்டவருடைய அந்த நீதியான நியாய தீர்ப்பு, அவருடைய நீதியான தண்டனை ஒரு குடும்பத்திற்கு மூன்று ஜெனரேஷனுக்கு ஒரே நாளில் வந்தது. ஆனால் நம்முடைய தேவன் அவர் அன்பான தேவன். அதே சமயத்திலே அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. நமக்கு அநேக சந்தர்ப்பங்களை அவர் கொடுப்பார் திருந்துவதற்கு. அநேக சந்தர்ப்பங்களை கொடுத்து நம்மை மறுபடியும் சரியான வழியிலே கொண்டு வருவதற்கு அவர் முயற்சி செய்வார். ஆனால் அது முடியாத பட்சத்திலே ஆண்டவருடைய தண்டனையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தை ஆண்டவர் ஆண்டவர் தெரிந்து கொண்டார், ஆசீர்வதித்தார். ஆனால் அவருடைய தண்டனை அந்த குடும்பத்துக்கு வந்தது. எப்படி வந்தது என்று சொன்னால், தாத்தா, அப்பா, மகன் மூன்று பேருக்கும் ஒரே நாளில் வந்தது. அடுத்து பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்படியே அன்றைய தினம் சவுலும் அவன் மூன்று குமாரரும் அவன் ஆயுததாரியும் அவனுடைய எல்லா மனுஷரும் ஒருமிக்க செத்து போனார்கள். சவுலோட மனுஷன் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச மனுஷன். ஆண்டவரால் முதல் ராஜாவாக இஸ்ரவேல் மீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆனால் பிற்பாடு அவன் ஆண்டவனால் தள்ளப்பட்டவனாய் இருந்தான். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்திலே கர்த்தர் சாமுவேலை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார், இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய். நான் புறக்கணித்து தள்ளின சவுல் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். அப்படி அது மட்டுமல்ல, ஆண்டவர் மீது அவன் மீது இருந்த பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு விலகி போனான் விலகி போனார். அதை அதற்காக அதன் மீது கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ஆண்டவரால் புறக்கணித்து தள்ளப்பட்ட சவுல், ஆனால் பிற்பாடும் அவன் ராஜாவாகத்தான் இருந்தான். இங்க அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் நாங்கள் இந்த காரியத்தை பார்க்கிறோம். பவுல் இப்படியாக தன்னுடைய பிரசங்கத்திலே சொல்கிறார், அவர் நாற்பது வருஷமாக பின்பு அவர் அவனை தள்ளி, இருபத்தி இருபத்தோராம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்று இருபத்தொன்று. அது முதல் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படி தேவன் பெஞ்சமின் கோத்திரத்தனாகிய கீசுடைய குமாரனாகிய சவுலை நாற்பது வருஷமாக அவர்களுக்கு கொடுத்தார். ஆண்டவர் தள்ளின பிற்பாடு, புறக்கணித்த தள்ளின புறக்கணித்து தள்ளின பிற்பாடும் சவுல் ராஜபாரம் பண்ணினான். இந்த வசனத்தின் மூலமாக பார்க்கிறோம். அவன் மொத்தமாக நாற்பது வருஷங்கள் இஸ்ரவேல் மீது ராஜாவாக இருந்தான். பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு போன பிற்பாடும் அவன் ராஜாவாக இருந்தான். இது நமக்கு சிந்திக்கக்கூடிய சிந்திக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. அவன் ராஜாவாக இருந்து ராஜ பாரம் பண்ணினான் தன்னுடைய சொந்த பலத்தாலும் அல்லது வேறொரு ஆவியினாலும். பரிசுத்த ஆவியானவர் அங்கே இல்லை. ஆண்டவர் அவனுக்கு துணை நிற்கவில்லை. புறக்கணித்து, நான் புறக்கணித்து தள்ளின சவுல் என்று ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகிறார். ஆண்டவர் அவனோடு இருக்கவில்லை. ஆவியானவர் அவன் விட்டு போய்விட்டார். ஆனாலும் அவன் நாற்பது வருஷம் அரசாண்டான். என்ன பலத்தில் அவன் செய்தான்? தன்னுடைய சொந்த பலத்தோடும் அல்லது பரிசுத்த ஆவியா ஆவியானவர் இல்லாத இன்னொரு ஆவியோடு துணையோடும் அவன் செய்திருக்க முடியும். அப்படி இருந்த சவுல் மீது ஒரே நாளிலே, முதல் வாசித்த வசனத்தின்படி ஒன்று சாமுவேல் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம், அப்படியே அன்றைய தினம் சவுலும் அவருடைய மூன்று குமாரனும் அவருடைய ஆயுததாரியும் அவருடைய எல்லா மனுஷரும் ஒருமிக்க செத்து போனார்கள். அதிலே எந்த விசேஷமும் இல்லை. அவர்கள் யுத்த களத்தில் இருந்தார்கள். யுத்தத்திலே யாருக்கு வேணும் என்றாலும் மரணம் ஏற்படலாம். ஆனால் ஒரே நாளிலே சவுலும் அவருடைய குமாரனும் செத்து போனார்கள். இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். ரெண்டு சாமுவேல் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. சவுலின் குமாரன் ஜோனத்தானுக்கு இரண்டு காலம் முடமான ஒரு குமாரன் இருந்தான். சவுலும் ஜோனத்தானும் மடிந்த செய்தி ஜெஸ்டேயிலிருந்து வருகிற போது அவன் ஐந்து வயதுள்ளவனாய் இருந்தான். அப்பொழுது அவனுடைய தாதி அவனை எடுத்துக்கொண்டு ஓடி போனாள். அவள் ஓடி போகிற அவசரத்திலே அவன் விழுந்து முடவனானான். அவனுக்கு மோ மேபி போசேத் என்று பெயர். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். அப்பாவும் தாத்தாவும் யுத்தத்திலே மடிந்து போனார்கள். இந்த குழந்தை ஐந்து வயதான குழந்தை, அரண்மனையில் இருந்த குழந்தை, அந்த குழந்தை மீதும் அதே நீதியான நியாய தீர்ப்பு வந்தது. அந்த குழந்தை எந்த பாவமும் செய்யவில்லை. ஆனால் அவருடைய தாத்தா செய்த தவறு, அவருடைய அப்பா செய்த தவறு அந்த குழந்தையை பாதித்தது. பிரியமானவர்களே, நாங்கள் செய்கிற தவறுகள் தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாகவும், இது கர்த்தர் இந்த நாள் உங்களை பார்த்து சொல்கிற காரியம். தேவனுடைய உண்மையாக தேவனுக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக, ஆண்டவருடைய சித்தத்துக்கு விரோதமாக காரியங்களை செய்யாதிருங்கள்.
இந்த காரியத்தை ஆண்டவர் பேசுகிறார் என்று சொன்னால், ஆண்டவர் அப்படி கொடுக்கப்பட்ட தவணை முடிந்து போயிற்று. இனி ஆண்டவருடைய நீதியான நியாய தீர்ப்பு வரும். அது மிகவும் பயங்கரமாக இருக்கும். மூன்று ஜெனரேஷனை ஒரு நாளிலே, அந்த மூன்று ஜெனரேஷனும் ஒரே நாளிலே ஆண்டவருடைய நீதியான நியாய தீர்ப்புக்கு பதில் சொல்ல வேண்டி வரும். எனக்கு பிரியமானவர்களே, எப்படியாக சவுல் தேவனால் அபிஷேகம் பண்ண மனுஷனுக்கு விரோதமாகவும் தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாகவும் எப்படியாக அவன் காரியத்தை செய்தார் என்று நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் இந்த காரியத்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனால் அபிஷேகம் பண்ண மனுஷர்களுக்கு விரோதமாகவும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு விரோதமாகவும் ஆண்டவர் சொல்ல சொல்ல திரும்ப திரும்ப எச்சரிக்கப்பட்டும் நாங்கள் காரியங்களை செய்தோம் என்று சொன்னால் நீதியான நியாய தீர்ப்பு நம்முடைய பிள்ளைகளுக்கு வரும். எகிப்தினுடைய தலைப்பேர்கள் என்ன தவறு செய்தது பிரியமானவர்களே? அந்த தலைப்பேர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டதுன்னு சொன்னா ஒரு பிறந்த குழந்தை அதில் இருந்திருக்கலாம், ஒரு வயது குழந்தை இருந்திருக்கலாம், ரெண்டு வயது குழந்தை இருந்திருக்கலாம், எத்தனை வயது குழந்தையும் இருந்திருக்கலாம், பெரியவர்கள் கூட இருந்திருக்கலாம். எல்லாம் அழிக்கப்பட்டதுன்னு சொன்னால் அந்த குழந்தைகள் எந்த தவறும் செய்யவில்லை. அவருடைய பெற்றோர் செய்த தவறு, பார்வோன் செய்த தவறு அந்த குழந்தைகளை பாதித்து, அந்த நாட்டில் இருந்த குதிரைகளுடைய முதல் பேரானவர்களுக்கு நடந்த காரியம் என்ன? அவர்கள் செய்த தவறு என்ன? யாரோ செய்த தவறு, எகிப்து மக்கள் செய்த தவறு எல்லா காரியத்தையும் அழிவுக்கு கொண்டு வந்தது. இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பயத்தோடு கர்த்தரை சேவியுங்கள். கர்த்தரால் அபிஷேகம் பண்ண மனுஷர்களுக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய பிளான்ஸ் அது எப்போதும் நிலை நிற்கும். அதுக்கு விரோதமாக சவுல் செய்ததுனாலே தாவீதை ராஜாவாக்க அவன் எவ்வளவோ காரியங்கள் செய்தார். ஆனால் ஆண்டவருடைய சித்தம் நிலை நின்றது. அவர் செய்து நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைப்படாது. தடைப்படுவது போல தோன்றினாலும் நிச்சயமாக அது நிறைவேறும். ஆக இன்றைய நாளிலே ஆண்டவருடைய அந்த நியாய நியாயமான நீதி தீ நீதியான தீர்ப்புகள், நியாயமான தீர்ப்புகள் நாங்கள் செய்கிற தவறுனாலே நம்முடைய குடும்பம் வருகிற ஜெனரேஷன்ஸ் அது பாதிக்கப்படாதபடி அப்படியாக செய்வோம் என்று சொன்னால் இந்த நேரத்திலே கர்த்தர் மனம் திரும்புவதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கிறார். மனம் திரும்பாத பட்சத்திலே கர்த்தருடைய நீதியான நியாய தீர்ப்பு நம்மேல் வரும். ஆகையால் பயத்தோடு கர்த்தரை சேவிப்போம், நடுக்கத்தோடு அவரை தொழுது கொள்வோம். ஆமென்.